ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் போயிட்டுருக்கு. அதில் வந்து இன்றைக்கி Day 3 தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு 3லேருந்து 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சுட்டு துருவி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து கட்டிகள் இல்லாமல் இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக மல்லியில் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இதையும் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் காரத்துக்கு ஏற்றப்பல மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, லெமன் ஜூஸும் சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் வந்து உங்களோட விருப்பம்தான், அது வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு 4 ப்ரெட்டு எடுத்திருக்கேன். 4 ப்ரெட்டே வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி வரும். இப்போ இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் வந்து இதில் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். கொஞ்சம் நிறையவே வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வச்சோம் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருக்கதே தெரியாது. அதனால் கொஞ்சம் நிறைய வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டு வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா அழுத்தி விடுங்க, அப்போ தான் வந்து அந்த ஸ்டஃபிங்கும் வெளியே வராமல் இருக்கும், ப்ரெட்டும் வந்து பிரியாமல் இருக்கும். நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா ப்ரெட்டை வந்து 4ஆக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது ப்ரெட்டு வந்து தனித்தனியாக வராமல் இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டே வந்து நல்லா அழுத்தி விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 4 பீஸாக எடுத்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அடுத்த ப்ரெட்டும் ரெடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து 4ஆக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்படின்னா தான் எனக்கும் கொஞ்சம் வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஐடியாவும் கிடைக்கும். எத்தனை பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்ட்டு எனக்கும் தெரியும். மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ ப்ரெட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னொரு பவுலில் வந்து ஒரு கப் போல் கடலை மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கலருக்காக கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். அரிசி மாவு இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் மாவு வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம். மாவு வந்து அந்த ப்ரெட்டில் நல்லா ஒட்டணும். அந்த அளவுக்கு நல்லா கரைச்சிட்டு இந்த ப்ரெட்டை எடுத்து அந்த மாவில் முக்கி ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து எல்லாமே வெந்து தான் இருக்கும். அதனால நல்லா சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக வரும். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சதுக்கப்புறமா இதை வந்து எடுத்துடலாம். சூப்பராக சூடாக சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிப்பியில் பார்க்கலாம். Bye friends.